வணக்கம் மக்களே, Nida farm India YouTube சேனலிருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா முருங்கை சாகுபடி பற்றி தாங்க. நிறையா நண்பர்கள் அதை பற்றி கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் மறுபடியும் அந்த ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. நம்ம முருங்கையை வந்து சாகுபடி வந்து பார்த்திங்கன்னாங்க இரண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து விதை மூலமாக பண்ணலாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முருங்கை தண்டு இருக்குது இல்லைங்களா, ஸ்டெம், அதை நம்ம கட் பண்ணி பதியம் பண்ணி கூட நம்ம நடலாம். ரெண்டுமே ஒரு சிறப்பான ஒரு மெத்தடு தான். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த செடியிலே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கட்டிங் பண்ணி அந்த செடியை வந்து அங்கே டெவலப் பண்ணி அதை நம்ம கொடுக்குறாங்க. பட்டு அதில் ஒரு இன்னொரு ஒரு பெரிய ஒரு இஷ்யூன்னா அந்த செடியோட விலையை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய் கிட்ட சொல்கிறாங்க. 100 ரூபா, 150 ரூபா சொல்கிறாங்க. அதே மாதிரி பதியம் பண்ணி அந்த தண்டு வந்து கட் பண்ணி பதியம் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா வரைக்கும் செல் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு அந்த ரேஞ்சில் கொண்டு வந்து நட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து 150 தண்டு இருந்தால் போதும், இல்லை 200 செடி கொண்டு வந்து நட்டால் போதும். அதை வந்து மரம் முருங்கை மாதிரி கொண்டு வர பார்க்குறாங்க அவங்க. பட் மரம் முருங்கை வந்து நமக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனை வரும்னா, நம்மளால் காய் வந்து பறிக்கிறது வந்து நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு 2 ஆள் ஒரு 5 ஆளாவது வேணும். நம்ம ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் பண்ணால் கூட. ஏன்னா மேலேருந்து நம்ம வந்து ஒரு நீட்டு ஒரு கழி வச்சு குச்சி வச்சு அதை வச்சு தான் நம்ம கட் பண்ணுற மாதிரி வரும். அப்புறம் பொறுக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு வேலையாட்கள் வேணும். இது எல்லாத்துக்குமே வந்து மேன் பவர் இன்வால்மெண்ட் இருக்கும். அதனால தான் இந்த மகாராஷ்டிரா சைடில், அதுக்கப்புறம் குஜராத், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து செடி முருங்கை வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து போனது என்னென்னு பார்த்தீங்கன்னா செடி முருங்கை தான். இதெல்லாம் ஏன் உங்களோட ஒரு தெளிவாக சொன்னோன்னா, நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளியர் இன்ஃபர்மேஷன் வேணுன்றதுனால தான் நான் இது சொன்னேன். இப்போ நம்ம வந்து விதை மூலயமா தான் நான் வந்து இந்த செடிகளை நான் டெவலப் பண்ணேன். இப்போ விதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 கிலோ முருங்கை வந்து பார்த்திங்கன்னா முருங்கை விதை நமக்கு 3000 ரூபாய்க்கு கிடச்சிரும். கிட்டத்தட்ட 2500 முருங்கை நமக்கு முருங்கை விதை கிடச்சிருங்க. அப்போ நம்ம டைரெக்டாக கொண்டு வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குழித்தட்டில் வச்சு கொஞ்சம் நாற்று டெவலப் பண்ணி கொண்டு வந்து நடுறாங்க. பட் என்னோடய சஜஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, டைரெக்டாக நம்ம எங்கே செடி வரப்போதோ அந்த இடத்துலையே வந்து நம்ம வந்து முருங்கை விதையை நட்டுடலாங்க. அதனோட ப்ராசஸிங் மெத்தடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விதையை கொண்டு வந்துட்டு இரவு முழுவதும் மினிமம் வந்து ஒரு 12 ஹவர்ஸ் 12 மணி நேரம் வந்து நம்ம விதை வந்து தண்ணியில் ஊற வைக்க வேண்டும். ஊற வச்சதுக்கப்புறமா விடியற் காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம ஒரு சாக்கு பை இருக்கு இல்லைங்களா, கோணி பையின்னு சொல்லுவாங்க. அந்த கோணி பையில் வந்து விதையை கொட்டிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா சாப் பவுட்ரு, டாட்டா ப்ராடக்ட்டில் சாப் பவுட்ரு கிடைக்கும். அதை வந்து என்ன பண்ணணுங்க, ஒரு 1/2 கிலோ பவுட்ரு எடுத்துகிட்டு வந்து ஒரு 1 கிலோவோ 2 கிலோவோ நீங்கள் எவ்வளோ விதை போடுறீங்களோ அது டிபெண்ட், அது கொண்டு வந்துட்டு நல்லா அந்த பவுட்ரு வந்து என்ன ஆகணும்னா அந்த விதையில நல்லா மேலே தெளித்து நல்லா வந்து பெரட்டணும். பெரட்டும் போது நம்ம அந்த விதையில் வந்து அந்த பவுடர் நல்லா ஓட்டணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பவுடர் போடணுங்க. அளவுக்கு அதிகமாகவும் வேண்டாம், கொஞ்சமாகவும் வேண்டாம். ஒரு மீடியம் நம்ம போடும்போது நமக்கு தெரியும் அந்த விதையில் நல்லா அந்த நல்லா பக்கமும் அந்த பவுட்ரு நமக்கு வந்து ஒட்டியிருக்கான்னு பார்க்கணும். அது ஏன் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேர் அழுகல் நோய் வராதுங்க. சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து வேர் பிடிக்கும், முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எறும்பு, கரையான், அப்புறம் புழு இதில் வந்து அந்த தாக்குதல்லாம் இருக்காதுங்க. சரி, விதை வந்து நமக்கு வந்து நேர்த்தியோட நம்ம வந்து முளைச்சி வெளியில் வந்துடுங்க. அந்த நாள் தாங்க. ஒரு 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 1 வீக் மினிமம் ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளே நமக்கு வந்து இந்த முளைப்பு திறன் வந்துடுங்க. அந்த மாதிரி முளைச்சி வந்ததுக்கப்புறங்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு டோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் வந்து நம்ம கொடுக்கலாங்க. ஹியூமிக் கொடுத்திங்கன்னா நமக்கு அந்த வேர் வந்து இன்னும் சீக்கிரமாக பரவும், செடி வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகும். அப்போது அந்த ஹியூமிக் வந்து பார்த்திங்கன்னா ட்ரின்ச்சிங் பண்ணோங்க. செடிக்கு பக்கத்தில் ஒரு கொஞ்சமாக ஒரு 50 கிராம், ஒரு 50 மில்லி லிட்டர் அளவுக்கு கொஞ்சமாக ட்ரின்ச்சிங் பண்ணோம் செடிக்கு பக்கத்தில். அப்புறம் ரெண்டாவது டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்பிகே ஆல் 19 கொண்டு வந்து உரத்தை வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி அந்த உரத்தை வந்து நம்ம செடிக்கு பக்கத்துலோ இல்லை வந்து நம்ம மேலே தெளிக்கலாம், ரெண்டுமே பண்ணலாம். அதாவது பக்கத்தில் கொஞ்சம் ஊற்றிட்டு மேலேயும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஆல் 19 வந்து சீக்கிரமாக வெல் க்ரோத் பண்ணும் மரங்களை. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதேமாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் டேஸ், ஒரு 15 டேஸ் 15 டேஸ்க்கு நம்ம ஹியூமிக்கு என்பிகே இது போடணும். அதுக்கப்புறம் செடி கொஞ்சம் மேலே வளர வளர கொஞ்சம் யூரியா, அப்புறம் டிஏபி, ஃபேக்டாம்பாஸு, கலப்பு உரம் 10-26 இந்த உரம்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம சும்மா ஒரு, அதாவது சின்ன செடியாக இருக்கும் இல்லைங்களா, ஒரு 10 கிராம் போட்டால் போதும். 10லேருந்து ஒரு 15 கிராம் போதும். ரொம்ப அதிகமாக போட்டால் செடி வந்து கருகிடுங்க. ஒரு 10லேருந்து 15 கிராம் நம்ம செடிக்கு பக்கத்தில் நம்ம போட்டு விடலாங்க. ஆல் 19 கூட சேர்த்துக்கலாம். ஆல் 19, ஃபேக்டாம்பாஸு, டிஏபி, யூரியா, கலப்பு உரம் 10-26 இது எல்லாமே வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு கிலோவாக வாங்கிட்டு வந்து கலந்து மொத்தமாக கலந்து அதில் கொஞ்சமாக ஒரு 10 கிராம் அளவு ஒரு செடிக்கு பக்கத்தில் நம்ம போடலாங்க. கொஞ்சம் பெரிய செடியாக 6 மாதத்தில் வந்து நம்ம ஈல்டு வந்துடணுங்க, வந்துடும். அப்போ 6 மாதம் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம போடலாங்க. இது எவ்ரி 15 டேஸ் 1 மந்த்தில் நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறையா இப்போ இந்த கம்பளி பூச்சி இஷ்யூ நிறையா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஞ்சு வரும்போதே அந்த காய் தின்னுடுங்க. இந்த மாதிரி ரெண்டு இந்த தண்டு துளைப்பான் இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குங்க. அப்போது அந்த தண்டு துளைப்பானுங்களாம் வந்து பார்த்திங்கன்னா குளோரிபாரிஸ்பேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க, அது வாங்கி கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியம் இருக்குது, மோனோடப்பாஸ் இருக்குது, இது பெஸ்ட்டுங்க. இது நீங்கள் மேலே நீங்கள் தெளிப்பு பண்ணிங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்குதலும் வராது. இதை வந்து இயற்கை செயற்கை முறையில் பண்ணுறதுங்க. இயற்கை முறையில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கீழே வந்து பெஸ்ட்டு மெத்தடு, தி பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். அந்த ஆட்டு மாட்டு எருவு இருக்குது இல்லைங்களா, கம்போஸ்ட் உரம், அதுவும் நம்ம போடலாங்க. ஒரு வருடத்திற்கு ஒரு முறை இல்லை 2 முறை நீங்கள் வந்து ஒரு தட்டு இல்லை 2 தட்டு கொண்டு வந்து நம்ம செடிக்கு பக்கத்தில் போடலாங்க. மேலே வந்து புழு தாக்கத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலான்னாங்க, இந்த இந்த இது பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு கரைசல், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது கரைசல் நீங்கள் நல்லா இடித்து அந்த சாறு எடுத்து ஒரு டேங்க் ஒரு 50 மில்லிகிராம் அளவு சேர்த்து பண்ணலாங்க. இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, வேப்பம் எண்ணெய் இருக்குது பாருங்கள், அது பண்ணலாங்க. அந்த எண்ணெய் கொண்டு வாங்கிட்டு வந்து அதுவும் ஒரு 50 ml mix பண்ணி அடிக்கலாம் மேலே. இல்லைன்னா வேப்பங்கொட்டை கரைசல் இருக்குது. இது வந்து இது எல்லாமே கலந்து நீங்கள் இது மேலே நீங்கள் பண்ணும்போது இந்த பூச்சி தாக்குதல் வந்து குறையுங்க. ஆனால் 100% குறையுமான்னா கொஞ்சம் சிரமங்க. அதை நம்ம கண்டினியூஸாக நம்ம வந்து மேலே தெளிப்பு பண்ணிகிட்டே இருக்கணுங்க. அந்த மாதிரி பண்ணால் நமக்கு வந்து இந்த குறைதல் கொஞ்சம் இதாகுங்க. அந்த பூச்சி தொல்லை வந்து கொஞ்சம் கம்மியாகும். இது அடிக்கடி பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதேமாதிரி பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃபெர்டிலைசரு நீங்கள் வந்து குப்பை சாணி, அப்புறம் அந்த மாட்டு சாணி, ஆட்டு சாணி இது கொண்டு வந்து போடலாங்க. பச்சையாக கொண்டு வந்து போடக்கூடாதுங்க, கம்போஸ்ட் ஆகிருக்கணும். இது ரொம்ப கவனத்தில் வச்சுக்கிங்க. நீங்கள் வந்து பச்சை சாணி கொண்டு வந்து போட்டிங்கன்னாங்க அதுலேருந்து புழு தாக்குதல் அதிகமாக இருக்கும். அப்புறம் செடியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் புழு அதிகமாகிடுங்க. இது கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. நீங்கள் செயற்கை மெத்தடில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஃபேக்டாம்பஸ், டிஏபி, யூரியா 10-26 கலப்பு உரம், ஆல்டைன் இது வந்து கீழே போடலாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி பயோ இதில் பார்த்திங்கன்னா இந்த மோனோகோட்டாபாஸு, தைமோதேசியம் இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. பெஸ்ட்டு காம்பினேஷன் இது. அது இல்லைன்னா சாப் பவுட்ரு அந்த மூணையும் சேர்த்து நீங்கள் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சி கண்ட்ரோல் ஆகுங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயோ ஃபெர்டிலைசர் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நல்லா ஒரு ஈல்டு வரணும், பூ நல்லா காய்ப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அமினோ ஆசிட் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அமினோ ஆசிட் போடும்போது அதில் நல்லா அயரன் சத்துலாம் இருக்கிறதுனால நம்ம காய் பிடிப்பெல்லாம் நம்ம சிறப்பாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி பிடிக்கும்போது நமக்கு ஒரு மரத்துக்கு ஒரு செடி முருங்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு மரம் வந்து 15 கிலோ தரணுங்க. ஸோ 15 கிலோ நம்ம கொடுத்தா, நான் வந்து இப்போது நேற்று தான் சேல் பண்ணேங்க. ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு எடுத்தாங்க எங்ககிட்ட. அப்போது ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ நம்ம வந்தால் கூட ஒரு மரம் அப்படிங்கிறது வந்து ஒரு 300 ரூபாய் நமக்கு ஒரு வருடத்திற்கு கிடைக்குங்க. அப்போ ஒரு வருடத்திற்கு நம்ம 300 ரூபாய் கிடைச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 800 மரம் நம்ம நடலாங்க. அப்போ 800 மரம் நம்ம நட்டோம்னா ஸோ 3 8 24, 2,40,000 ரூபாங்கிறது ஒரு வருடத்திற்கு முருங்கையிலேருந்து நமக்கு லாபகரமாக கிடைக்குங்க. இதில் செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நம்ம நட்டோம்னா நம்மளே வந்து அதனுடைய பராமரிப்பு பண்ணிக்கலாங்க. ரொம்ப எளிமைங்க. காய் உடைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. சாதாரணமாக நம்மளே உடச்சிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம சாதாரண டக்கு டக்குன்னு உடச்சிட்டு போயிட்டே இருக்கலாங்க காய் உடைக்கிறது. ரெண்டாவது வந்து ஸ்ப்ரே வந்து ஒரு மாதம் இல்லை ஒரு மாதத்துக்கு 2 ஸ்ப்ரே தாங்க இருக்கும். அப்புறம் கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் மாதம் ஒரு தடவை வைக்கிற மாதிரி இருக்குங்க. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா செடி முருங்கை வந்து நம்ம மரம் ஆகாமல் பார்த்துக்கணுங்க. அப்போ நம்ம வருடத்திற்கு ஒரு தடவை வந்து இந்த அடியில் வந்து கட் பண்ணி விட்டோம்னா அந்த மரம் வந்து மறுபடியும் வந்து கீழே வந்து துளிர் அடித்து மேலே வருங்க. இப்போ நாங்களாம் இதெல்லாம் கீழே கட் பண்ணி விட்டுதுங்க. இப்போ இந்த மாதிரி மரமாக வருதுங்க. இப்போ மறுபடியும் இந்த வருடம் இந்த ஹார்வெஸ்டிங், அதாவது இந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறங்க மறுபடியும் நம்ம அந்த அடி மரத்தை வந்து ஒரு கீழே வந்து ஒரு அரை அடி விட்டுட்டு மேலே கட் பண்ணி விட்ருவோங்க. கட் பண்ணி அதுலேருந்து நம்ம தண்டு கிடைக்குது பாருங்கள். அந்த தண்டில் எதெல்லாம் கொஞ்சம் நல்லா தடியாக இருக்கோ அந்த தண்டு கொண்டு போயிட்டு பதியம் பண்ணி அந்த செடியை கொண்டு அந்த மரம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நாங்கள் எங்கள் தோட்டத்தில் நடுவோங்க. கிட்டத்தட்ட ஒரு எங்கள்கிட்ட ஒரு 4500 5000 மரம் இருக்குங்க. நாங்கள் இந்த மாதிரி தாங்க நாங்கள் விவசாயத்தை பண்ணுறோம். இதை இப்படி பண்ணும்போது என்ன வருங்கன்னாங்க, நமக்கு மல்லி இருக்குது, பட்டன் ரோஸ் இருக்குது, பன்னீர் ரோஸ் இருக்குங்க, முருங்கை இருக்குது, தென்னை இருக்குங்க. அப்புறம் இப்போ டிம்பர் ட்ரீ அது ஓகேங்க, அது லாங் டேர்ம் கிராப்ஸு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில சின்ன சின்ன பயிர் நம்ம வந்து கலந்து பண்ணியிருக்கும் போதுங்க, ஒரு பயிர் இன்றைக்கி வந்து பாருங்கள், மல்லி வந்து ஒரு கிலோ 500 ரூபா போதுங்க. முருங்கை வந்து 30 ரூபா போதுங்க. ஆனால் முருங்கை என்னென்னா ஒரு 12 13 காய் இருந்தால் போதுங்க, ஒரு கிலோ வந்துடும். பட் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ மல்லி நம்ம இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணியிருக்கோம்னா 5000 ரூபாங்க இன்றைக்கி. ஸோ எல்லாமே வந்து ஒரு லாபம் தாங்க. எதுவுமே வந்து லாபம் இல்லாமல் கிடையாது. நமக்கு வந்து முக்கியமாக குறிக்கோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ப்ரொடக்ஷன் கூட இருக்கணுங்க. நம்ம சும்மா ஒரு 10 கிலோ முருங்கை 10 கிலோ முருங்கை கொண்டு போய் மார்க்கெட்டில் போடும்போது 300 ரூபா தான் கிடைக்குதுன்னா நிச்சயமாக அது நமக்கு லாபம் பத்தாதுங்க. அதனால் நமக்கு ஒரு நாளைக்கு 100 கிலோ காயாவது நம்ம உடச்சி கொண்டு போய் மார்க்கெட்டில் போடும்போது ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் கிடைக்கும்போது அப்போ தான் அது ஒரு லாபம் நமக்கு பெருசாக தெரியுங்க. 10 கிலோ முருங்கை கொண்டு போட்டோம், 1 கிலோ மல்லி கொண்டு போய் போட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு ரன் பண்ண முடியுமே தவிர நம்ம பெருசாக அதில் லாபம் ஈட்ட முடியாதுங்க. இது மட்டும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் எப்படி நம்ம வந்து மேன்மேலும் பெருக்க முடியுமோ அதுக்கான ஒரு வழி உத்தி தான் நம்ம கையாளணுங்க. நாங்கள் வந்து எங்கள் ஃபார்மில் அப்படி தாங்க பண்ணுறோம். இதை பற்றி ஏதாவது தகவல் வேணும்னாங்க நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க, ஆல்ரெடி பார்த்தவங்க ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க. வாழ்க வளமுடன்.